நான் டாக்டர் எம் அரவிந்தன், யாழ் போதனா வைத்தியசாலையில் நீரிழிவு மற்றும் அகஞ்சுரக்கும் தொகுதி சிறப்பு வைத்திய நிபுணராக கடமையாற்றி வருகின்றேன். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நீரிழிவு ஒரு பெரிய பிரச்சனை. முன்னைய காலகட்டங்களில் மூன்று வீதமாகத்தான் நீரிழிவின் தாக்கம் இருந்தது எண்பதுகளில் மேற்கொள் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில். ஆனால் மிக அண்மைய ஆய்வின்படி ஏறக்குறைய முப்பது சதவீதமானவர்களுக்கு கொழும்பு மாவட்டத்தில் நீரிழிவு நோயின் தாக்கம் இருக்கின்றது. ஏன் வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஏறக்குறைய இருபது தொடக்கம் இருபத்தைந்து சதவீதமானவர்களுக்கு இந்த நீரிழிவு டயபிட்டிஸ் நோய் இருக்கின்றது. இவ்வாறு டயபிட்டிஸ், அதாவது இந்த நீரிழிவு நோய் பெருகுவதற்கான காரணங்கள் என்ன என்று நாங்கள் பார்த்தோமானால், அதற்கு மிக முக்கியமான பிரச்சனை எங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், அப்பியாசமற்ற வாழ்க்கை முறை, அதே போல் மன அழுத்தம், இவைதான் இந்த நீரிழிவு பல்கி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள். ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் எங்களுடைய இளைய தலைமுறையை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்று எத்தனையோ இளைஞர்கள், யுவதிகளுக்கு, ஏன் பாடசாலை சிறுவர் சிறுமிகளுக்கு கூட நீரிழிவின் தாக்கம் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றது என்பதை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், குறிப்பாக அவர்களுக்கு சில அறிகுறிகள் இருக்கும். அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிக தண்ணீர் தாகம், அதிக பசி, உடல் மெலிவடைதல், இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக தங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றதா இல்லையா என்பதை பரிசோதிக்க வேண்டும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு கருத்தை நான் கூற விரும்புகின்றேன். எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமலும் ஒருவருக்கு நீரிழிவு நோய் ஏற்படலாம். ஆகவேதான் நாங்கள் இந்த ஸ்கிரீனிங், எங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றதா இல்லையா என்பதை நிச்சயமாக பரிசோதிக்க வேண்டும். அடுத்த மிக முக்கியமான விடயம் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும், நீரிழிவால் ஏற்படுகின்ற நீண்டகால பாதிப்புகள், காம்ப்ளிகேஷன்ஸ். அதாவது மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம், ஸ்ட்ரோக் பாரிசவாதமாக இருக்கலாம், கண்கள் குருடாகுவது, அதே போல் சிறுநீரக செயலிழப்பு. இன்றைக்கு எத்தனையோ பேர் சிறுநீரக மாற்று சத்திர சிகிச்சைக்கு ஆளாக வேண்டி இருக்கின்றது. அதே போல் இந்த டயாலிசிஸ், இவ்வாறான அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த நீரிழிவு நோயை கவனிக்காமல் விடுதல். அதே போல பாதங்களில் புண்கள் ஏற்படுதல், உணர்ச்சி குறைவடைதல், அதே போல பாத அவயவ இழப்பு. இலங்கையில் ஒரு மணித்தியாலத்திற்கு ஒருவர் தன்னுடைய பாதங்களை, கால்களை இழந்து கொண்டிருக்கின்றார் நீரிழிவால் ஏற்படுகின்ற புண்களால். ஆகவே இந்த வருமுன் காப்பது மிக அவசியமாகும். நீரிழிவால் ஏற்படுகின்ற நீண்டகால பாதிப்புகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சிறுவர்களுக்கு நீரிழிவு ஏற்படுகின்றது ஒரு பாரிய பிரச்சனை. முன்னைய காலங்களில் சிறுவர்களுக்கு ஏற்படுவது டைப் ஒன் டயபிட்டிஸ், அதாவது இன்சுலின் சுரப்பில் குறைவால் ஏற்படுகின்ற நீரிழிவு. இன்றைக்கு எத்தனையோ சிறுவர்களுக்கு, வளர்ந்தவர்களுக்கு வருகின்ற இந்த டைப் டூ டயபிட்டிஸ் இருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய உடற்பருமன் அதிகரித்தல். ஆகவே இது தொடர்பான விழிப்புணர்வு எங்கள் மக்கள் மத்தியில் அவசியமாக இருக்கின்றது. நீரிழிவு நோய் என்றால் என்ன, அது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, நீரிழிவு நோயின் அறிகுறிகள் என்ன, நீரிழிவை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், அதே போல நீரிழிவால் ஏற்படுகின்ற நீண்ட கால பாதிப்புகள் என்ன? எங்கள் மக்கள் மத்தியில் நீரிழிவு தொடர்பான பல விதமான தப்பபிப்பிராயங்கள் இருக்கின்றன. நீரிழிவு நோய் பற்றிய தப்பபிப்பிராயங்கள், அதே போல நீரிழிவுக்கு பயன்படுத்துகின்ற மருந்துகள் பற்றிய பிழையான கருத்துக்கள் இருக்கின்றன. ஆகவே இது தொடர்பான விழிப்புணர்வு பொதுமக்கள் மத்தியில் அவசியமாகும். ஏனென்று சொன்னால், இலங்கை இன்றைக்கு ஒரு டயபெட்டிக் ஹாட்ஸ்பாட், அதாவது உலகத்தின் மிக முக்கியமான நீரிழிவு அதிகரிக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரை கொழும்பு மாவட்டம் முதலாவதாகவும் இன்று யாழ் மாவட்டம் இரண்டாவது நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் அனைவரும் விழித்தெழுவோமாக. எங்கள் மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர் யுவதிகள் மத்தியில் ஏற்படுகின்ற நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுவது காலத்தின் கட்டாயம் என்றுதான் நான் கூற விரும்புகின்றேன். நன்றி.